இந்தோனேசியா பக்கம் போயிட்டு வரலாம். அங்கே அடிக்கடி நிலநடுக்கங்கள் பதிவாகிறது வழக்கம். உங்களுக்கு தெரியும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஜனவரி மாதம் அங்கு மிகப்பெரிய ஒரு நிலநடுக்கம் பதிவாயிருந்தால் அதுல நூற்றுக்கும் அதிகமானவர்கள் உயிரிழந்திருந்தாங்க. இப்போது இன்று இந்தோனேசியா நேரப்படி அதிகாலையில அங்கே நிலநடுக்கம் ஒன்று, சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் பதிவாயிருக்கிறது நவா. ஆனால் உயிரிழப்புகள் சம்பந்தப்பட்ட தகவல்கள் எதுவும் வெளிவரவில்லை.
அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தகவல் வெளியிட்டிருக்கிறது. எந்த விதமான சேதங்கள் பற்றிய தகவல்களும் வெளியாகவில்லை. ஆனால் ஒரு மிகவும் சக்தி வாய்ந்த நிலநடுக்கமாக ரிக்டர் அளவில் ஆறு தசம் ஒன்றாக பதிவாக இருக்கிறது.
ம்
இப்போ அந்த வேலை வாய்ப்பு அப்படின்னு டக்குன்னு யாராவது வெளிக்கிட்டு போத்தானே பார்ப்பாங்க.
ம்
அட நல்ல வேலை வாய்ப்பாம், அதுவும் ஏசி அறையாம், உள்ளுக்குள்ள இருந்து கொண்டு, அதுவும் கால் ஆன்சர் பண்றது மட்டும்தானாம், கால் சென்டர் அப்படி ஆசை காட்டி ஏமாத்திருக்கிறாங்க சீனாவில் போலியான கால் சென்டராம்.
ம் ம்
சரியா, மியான்மார், தாய்லாந்து இப்படியான நாடுகளில் அண்மை காலமாகவே இந்த மாதிரியான கால் போலியான கால் சென்டர்கள் மூலமான மோசடிகள் மிக அதிகமாகவே நடை இடம்பெற்றுட்டு இருக்காம். அப்படித்தான் இதுவும் பதிவாக இருக்கிறது. நல்ல சம்பளத்தோடு கூடிய வேலை அப்படின்னு சொல்லி ஆசை வார்த்தைகளை வந்து வெளிப்படுத்தி ஆசை காட்டுவாங்களாம். இளைஞர்களுக்கு விலை விரிக்கப்படுமாம். இளைஞர்கள் போய் அந்த வேலையில சிக்கிடுவாங்களாம். அந்த ஆசை வார்த்தைகளுக்கு நல்ல சம்பளம் வேண்டா காணுது தெரியும் தானே.
ம் அதுதான் அதான்.
இருந்த இடத்துல வேலை செய்யலாம். ஆ, இருந்த இடத்துல வேலை செய்யலாமா, நல்ல சம்பளம்.
ஓ
இதுலயே அப்படித்தான் பாருங்க, ஆங்கிலம், சீன மொழி, இப்படி இந்த மாதிரியான மொழிகள் தெரிந்தால் காணும்.
சரி.
ஆஹ் உங்களுக்கு வேலை வாய்ப்பு நல்லா சொல்லி ஆசை காட்டி ஏமாத்தி இருக்கிறாங்க. இது சீனாவில் நடந்துட்டது எங்களோட நாட்டில் நடக்காதுன்னு சொல்ல முடியாது, எங்களோட நாட்டிலையும் நடக்கலாம்.
ஓ நடக்கலாம்.
அதனால் விழிப்புணர்வோடு இருந்து கொள்ளுங்களேன், என்ன விழிப்பா சூதானமா இருங்க.
அண்மை காலங்களாக இந்த விமானம் பற்றிய செய்திகளுக்கு குறைவில்லை. விமானத்தில் ஏற்பட்ட விபத்துகள், கோளாறுகள், அதே மாதிரி விமானத்தில் ஏற்பட்ட சுவாரஸ்யமான செய்திகள். இப்ப நாங்க சொல்றதும் ஒரு சுவாரஸ்யமான செய்தி தான் இது.
ம் சரிப்பா. அதெல்லாம் இப்ப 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 இந்த விமானத்துக்குள்ள வீசா இல்லாம இப்படி உள்ள வந்தது, டிக்கெட் எடுக்காம இப்படி உள்ள வந்தது.
அதுதான் இப்ப கேள்விக்குறி.
ஆ
இப்ப அதிகாரிகள் சொல்றாங்க, பொதிகள், அதாவது பயண பொதிகள் இருக்கு தானே, பேக் லக்கேஜ் மூலமாக வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ம் சரி, எது எதுன்னு சொல்லி நாங்கள் என்ன சொல்லாம இருக்கிறோம்.
ஓ, ஸ்பெயின்ல இருந்து எங்க ஜெர்மனில இருந்து ஸ்பெயினுக்கு ஒரு விமானம் போகுது,
அந்த விமானத்துல மக்கள் போறாங்க, பயணிகள், பைலட் எல்லாம் இருக்கிறா, எல்லாம் ஓகே தானே, நீ விமான பணிப்பெண்கள் இருக்கிறார்கள், எல்லாம் சரி.
பறந்து கொண்டு இருக்குது. ஓ,
கூடவே ஆ
சிலந்தியும் போயிருக்குது. சிலந்தி போய் சும்மா இருக்கையில விமானிக்கு கடிச்சிருக்கு. கடிச்சோன்னு அவருக்கு தெரியும் தானே சிலந்தி கடிச்சா எப்படி ஆகுமெண்டு.
ம்
பிறகு உடனே விமான பணிப்பெண்கள் முதலுதவி பெட்டியை கொண்டு வந்து அவருக்கு சிகிச்சையெல்லாம் அளிச்சு விமானம் போய்கொண்டு பத்திரமா தர இறங்கிது. பிறகு அது என்னண்டு அந்த சிலந்தி வந்திருக்கு அப்படின்னு சொன்னா அந்த பயண பொதிகள் மூலமா வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு.
வீசா எடுக்காம டிக்கெட் எடுக்காம
அண்மையில பூனை ஒன்று போயிருந்தது, அந்த செய்தியை சொல்லியிருந்தோம்.
அத இந்த மாதிரி இந்த இப்ப நாங்கள் தான் பாருங்க, டிக்கெட் எடுக்கணும், வீசா எடுக்கணும்.
பாஸ்போர்ட் எடுக்கோடு வரிசையில நின்று. சீனாவில் ஒரு தாய் வந்து குளப்படிக்கார மகன், எட்டு வயது மகனை பின்னுக்கு இருக்கிறாங்க. இவ ஓடிக்கண்டு போறா.
ம்
திடீரென்று அம்மா அம்மா வீட்டை போக வேணாம், எனக்கு பிடிக்கல, இந்த பயணம் எனக்கு வெறுப்பாக இருக்கு, நீங்க வீட்டை போக கூடாது அப்படின்னு சொல்லி தாய் அதட்டி இருக்கிறான்.
இப்போ நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க, எங்கேயாவது வெளியே பார்க்க கூட்டிட்டு போயிட்டு பிள்ளைகளை திரும்ப வீட்டை கூட்டிட்டு போடுறதுக்கு படுற பாடு இருக்கு தானே.
ம் ஓ
சில பெற்றோர் என்ன பாடுபடுவார்கள் என்ன?
கட்டும் கஷ்டமா இருக்கும். அந்த இடத்தை விட்டு நகரே வர போக மாட்டாங்க, இங்கேயே இருக்கணும் என்று சொல்லி சொல்லுவாங்க.
ம்
அதே மாதிரி தான் இந்த சிறுவன்.
சரி, முடியாது முடியாது வீட்டுக்கு போக முடியாது வீட்டுக்கு போக முடியாதுன்னு கத்திருக்கிறார்.
இப்ப தாய் ஓ தாய் வந்து அதிவேக நெடுஞ்சாலையில ஹைவேல போய் கொண்டிருக்கிறா. அடே இவன் புற இப்படின்னு சொல்லி போட்டு புற காரை விட்ட குதிப்பேன், வீட்டை போனா குதிச்சிருவான், காரத்துல வந்து பயமுறுத்திட்டான்.
ம் ஓ காரை திருப்புங்க அம்மா, இல்லாட்டி குதிப்பன்னு பயமுறுத்தி இருக்கிறார்.
என்னோட என்ன சரி இவனுக்கு தகுந்த பாடம் நான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த தாய் அதிவேக நெடுஞ்சாலையில நிப்பாட்டினாலும் இனி அபராதம் விதிப்பாங்கன்னு தெரிஞ்சும் அவன் நிறுத்தி இருக்கிறான்.
ம் ஓ ஓ நிறுத்தி இப்போ அந்த மகனை இறக்கி ஒரு தடி எடுத்து அடி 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 சொல்லி துடிக்க துடிக்க அடிச்சிருக்கிறான், வெளுத்திருக்கிறான்
ம் ம் வெளுத்து இருக்கிறான். வெளுத்து போட்டு அவன் பிறகு என்ன சொல்லியிருக்கிறான்னு சொன்னா, இவனுக்கு தகுந்த பாடம் நான் படிப்பிக்க வேணும், இந்த நேரத்துல கொடுக்க வேணும் அந்த பாடத்தை தான் இந்த முடிவை எடுத்தனால்.
என்று அந்த தாய் சொல்லியிருக்கிறா.
ஓ அதனால பிறகு ஓகே சாரி அம்மாலாம் சொல்லி பிறகு பயணத்தை தொடர்ந்தாங்க. பிறகு ஒரு வீடியோ ஒன்று பதிவேற்றிருக்கிறார்.
ம்
அவர் சொல்லி இருக்கிறார், இது பிழைதான், இதன் மூலமாக இந்த வீடியோ பார்க்குற மற்ற ஆட்கள் இப்படி செய்ய மாட்டாங்க அம்மா அம்மா இருக்கு என்று சொல்லி இருக்கிறார் அந்த குறும்புக்கார பையன்.
ம் சரி சரி சரி, ஓகே ஓகே.
ம்.